ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சுரைக்காயை வச்சு ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சுரைக்காய், ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். சுரைக்காயை இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வெயிட் கூடுமா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் கிடையாது. எப்போயாவது தான் சாப்பிட்றோம். டெய்லி சாப்பிட்டா தான் தப்பு. வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நான் வந்து ஒரு கேரட், ஒரு சுரைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே வந்து துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூணையுமே நான் துருவி எடுத்துருக்கிறேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸையும் இதுலேயே சேர்த்துடலாம். இது கூட வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து சேர்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொடிசாக வந்து நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த மாவையும் வெஜிடபிள்ஸையும் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது. ஒரு அரை கிளாஸ்லேருந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு தான் தேவைப்படும். ஆல்ரெடி அதுலேயே வந்து ஈரப்பதம் இருக்கும். உங்களுக்கு வந்து பிசையும் போதே தெரியும். ஸோ அதனால் நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இந்த மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம அடை பண்ண ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசை டவா வந்து சூடாக இருக்குது. அதில் வந்து ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா வந்து ஒரு 2-3 தடவை ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அந்த டவாவில் வச்சு உங்கள் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு உங்கள் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். திருப்பி போட்டுருங்க. இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். உங்களுக்கு என்ன வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக ஆயில் பாட்டிலில் வந்து எண்ணெய் ஒரு 1-2 தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேகணும். லோ ஃப்ளேமில் விட்டு பண்ணிங்கன்னா தான் நம்ம அதில் சேர்த்துருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பராக குக் ஆகும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஆனால் அந்த உள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சரியாக வெந்திருக்காது. அதனால தான் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆகும், சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூடவே வந்து நான் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். இந்த காம்பினேஷன் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.